எரேமியா அதிகாரம் பதினைந்து வசனம் இருபது. உன்னை இந்த ஜனத்திற்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன், அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் எதுக்குமே பிரயோஜனம் இல்லாதவ, நான் ஏன் இந்த உலகத்தில் பிறந்தேன், ஏன் இந்த உலகத்தில் வாழ்கிறேன், இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க யாரும் என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க, யாரும் என் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, நான் பேசுகிறத காது கொடுத்து கூட கேட்க மாட்டேங்கிறாங்க, நான் ஏன் இன்னும் இருக்கணும், இப்படி அநேகவைகள் உங்களுக்குள்ளே ஓடிக்கொண்டே இருக்குதுல்ல. ஏசப்பா உங்களை பார்த்து தான் சொல்கிறாங்க, நீ என் கண்ணுக்கு ரொம்ப ப்ரீஷியஸாக இருக்கிற, நான் உன்னை எப்படி வைத்திருக்கிறேன் தெரியுமா? வெண்கல அலங்கமாக நான் உன்னை வைத்திருக்கிறேன். நீ எனக்கு வேணும், நான் உன்னை பயன்படுத்துவேன், நான் உன்னில் மகிமைப்படுவேன். உனக்கு விரோதமாக ஒரு கூட்டம் எழும்பி இருக்கிறாங்க, யுத்தம் பண்ணுறாங்க, உனக்கு விரோதமாக பேசுகிறாங்க, உனக்கு விரோதமாக மந்திரவாதம் பண்ணுறாங்க, உன்னை பற்றி தப்பு தப்பாக சொல்கிறாங்க, உன்னை அழிக்கணும், உன்னை அப்படியே தரமட்டமாக்கணும்னு என்னெல்லாமோ பிளான் பண்ணுறாங்க, யுத்தம் பண்ணுறாங்க. ஆனால் உன்னை அவர்கள் மேற்கொள்ள மாட்டார்கள். அவங்க என்னதான் பண்ணாலும் ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. ஏன் அப்படின்னா உங்களை ரட்சிப்பதற்கு, உங்களை தப்புவிப்பதற்கு இந்த வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவன் உங்களோடு கூடவே இருக்கிறாங்க. இந்த வார்த்தைக்காக ஏசப்பாக்கு நன்றி சொல்றீங்களா? நீங்க பயனற்றவள் அப்படின்னு நீங்க நினைச்சு கொண்டு இருக்கலாம். ஆனா கர்த்தருடைய கண்கள்ல நீங்க விலையேற பெற்றவர்கள். ஏசப்பா உங்களை யுத்தம் பண்ணுவதற்காக உண்டாக்கியிருக்கிறார். அரணான வெண்கல அலங்கமாக கர்த்தர் உங்களை வைத்திருக்கிறாங்க. உங்களை தொடுகிறவர்கள் தான் ஒன்றுமில்லாமல் போவார்கள். சத்துருடைய கிரியைகள் உங்களை அழிக்கும்படிக்கு அவன் போட்ட திட்டங்கள் ஒன்றுமே இல்லாமல் போகும். ஆனால் நீங்கள் நிற்பீங்க, ஜெயமாய் வாழ்வீங்க, ஆசிர்வாதமான ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்க. அநேகருக்கு ஆசிர்வாதமாக கர்த்தர் உங்களை மாற்றுவாங்க. ஏசப்பா கிட்ட பேசலாமா? ஏசப்பா, என்னை பற்றி நானே புரிஞ்சிக்கல, என்னுடைய வேல்யூ என்னன்னு எனக்கே தெரியலை, நான் என்னெல்லாமோ நினச்சிட்டு இருந்தேன், என்னை மன்னிச்சிருங்க, உங்கள் ரத்தத்தால் என்னை கழுவுங்க, எனக்கு நீங்கள் இன்னைக்கு தந்த இந்த வார்த்தைக்காக உங்களுக்கு நன்றி ஏசப்பா. என் மேலே கண் வைத்து நீங்கள் என்னை ரட்சிக்கிறீங்க, என்னை பாதுகாக்கிறீங்க, உங்களுக்கு நன்றி. என்னை நீங்கள் வெண்கல அலங்கமாக நீங்கள் வைத்திருக்கிறதற்காக நன்றி. அதோடைய கிரியைகளை நான் இந்த நாட்களில் பார்க்கும்படிக்கு செய்யுங்கப்பான்னு கேளுங்க. கர்த்தர் சில வைகளை உங்களுக்கு காண்பித்து தருவாங்க. உங்கள் கண்கள் காண உங்களுக்கு விரோதமாக எழுதப்பட்ட, உங்களுக்கு விரோதமாக எழும்பின சில வைகள் அழிந்து போகிறத, நீங்கள் நிற்கிறத, நீங்கள் நிலைத்திருக்கிறத பார்க்கும்படி அப்பா செய்வாங்க. ஆமாங்க, கர்த்தர் உங்களை வெண்கல அலங்கமாக வைத்திருக்கிறாங்க. உங்களை காக்க, உங்களை ரட்சிக்க ஏசப்பா உங்க கூடவே இருக்கிறாங்க. உங்களை ஒன்றும் மேற்கொள்ள முடியாது. ஆமேன். Have a blessed day. God bless you.